Welcome to VLK SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சேப்பங்கிழங்கு வறுவல் செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்து நல்லா கழுவி எடுத்திருக்கேன். சேப்பங்கிழங்கை வந்து குக்கரில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். சேப்பங்கிழங்கு வந்து 2 விசில் விட்டு விசில் ஆறி வச்சு இப்போ திறந்து பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தோல் உரித்து எடுத்துக்கலாம். சேப்பங்கிழங்கு தோல் உரித்து 2 ரெண்டு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் வந்து சோம்பு தூள் எடுத்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் உப்பு எடுத்துக்கிட்டேன், சால்ட்டு. 1.5 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேன். நெல்லிக்காய் சைஸில் புளியை வந்து ஊற வச்சு நல்லா கட்டியாக எடுத்துருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம மசாலா கலந்துக்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து மீன் வறுவல் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அகலமான பாத்திரத்தில் வந்து சேப்பங்கிழங்கு சேர்த்துட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், சோம்புத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்து நல்லா கட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட்டியாக பெசரி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம 1/4 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து வறுத்துக்கலாம். 1/4 மணி நேரம் ஆகிடுச்சி. இப்போ வந்து கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
சேப்பங்கிழங்கு சேர்த்து ஒன்றப்போல் நல்லா கலந்து விட்டு ஸ்லோலேயே வந்து வேகட்டும். அடிக்கடிக்கு கலந்து விடக்கூடாது. 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நிறைய எண்ணெய் ஊற்றுனதுனால வந்து அடி பிடிக்காது. அதனால் 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கலந்து விட்டாலே நல்லாயிருக்கும். சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரையும் நல்லா ஸ்லோலேயே வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வரும். இந்த மாதிரி வரத்தா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.